வணக்கம் மக்களே, கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கத்தரிக்காய் பச்சை மற்றும் ஊதா நிறங்களில் கிடைக்குது. ஸோ இந்த ஒரு கத்திரிக்காயை சாப்பிட்றதுனால உண்டாகக்கூடிய நன்மைகள் என்ன, எந்த மாதிரியான நோய் கிருமிகள் அண்டாமல் நம்மளுடைய உடலை பாதுகாத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய ஊட்ட சக்திகளில் உடலில் நிறைய ஃப்ரீ ரேடியேட்டர்கள் இருக்கும். இவை நம்மளுடைய செல்களை சேதப்படுத்தக்கூடிய குணம் கொண்டவை. கத்தரிக்காய் இத்தகைய அந்த ரேடியேட்டர்களை தனது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூலம் எதிர்த்து போராடுது. இத்தகைய ரேடியேட்டர்கள் நம்மை காத்து எந்தவித நோயும் அண்டவிடாமல் தடுக்கக்கூடிய குணம் கத்திரிக்காயில் உள்ள கிலோரோஜினி என்ற அமிலத்திற்கு இருக்குது. இதுதான் ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுது. உடலில் அதிகமாக சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்க வல்லது பார்த்திங்கன்னா இந்த காய். ஸோ தினசரி சிறிதளவு சாப்பிட்றது கொழுப்பை மட்டுமல்ல, உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தையும் சம அளவிற்கு கொண்டு வருது. இதனால் இதயம் சம்பந்தமான நோய்கள் வராமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்குது. கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் நம்மளுடைய மூளை செயல்திறனை அதிகரிக்கின்றன. இது நம்மளுடைய செல்களில் பார்த்திங்கன்னா பெம்ப்ரென்களை பத்திரமாக பாதுகாத்து கொள்வது மட்டுமல்லாமல் நல்ல ஒரு நினைவாற்றல் நம்மளுடைய உடலுக்கு தருது. ஸோ அதிகமாக உள்ள இரும்பு சத்து குறைக்குது. தினசரி கத்திரிக்காயை உணவில் சேர்த்து கொண்டா அது நம்மளுடைய உடலில் உள்ள அதிகமான சேர்ந்துள்ள இரும்பு சத்து குறைக்க உதவுது. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறையவே பிரச்சனையெல்லாம் காணப்படும். ஒரு சிலருக்கு அலர்ஜி போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நான் அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய அந்த சத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கும் சரி போதிய நன்மைகளை கொடுக்குது. கல்லீரல் வீக்கத்தை சரி செய்ய உதவுது. இனி நீங்கள் கத்திரிக்காயை தேர்வு செய்யும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா கத்திரிக்காய் போன்ற காய்கறிகளை ஒரு சிலருக்கு பிடிக்காமல் சாப்பிட்றீங்க, அது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு பயன்படுத்தாமே விட்டுறீங்க. இதோடைய ஊட்ட சத்துக்கள் அபரிவிதமான நன்மைகளை நம்மளுடைய உடலுக்கு கொண்டு சேர்க்குது. கத்திரிக்காய் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜன் ஏற்றங்கள் நிறைந்த ஒரு குறைந்த கலோரி காய்கறி அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு விதமான ப்ராப்ளமும் நம்மளுடைய உடலுக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ அவசியமாக நம்ம சேர்த்துக்கணும். ஸோ சாம்பார், கூட்டு, பொரியல், புளிக்குழம்பு, பிரியாணிக்கு சைடிஷாக இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடிய கத்திரிக்காயை பற்றி நம்ம இன்னும் தெரியாமல் இருந்தால் எப்படிங்க? வெள்ளை நிற கத்திரிக்காய், பச்சை நிற கத்திரிக்காய், ஒய்லட் நிற கத்திரிக்காய், அந்த மாதிரி கத்திரிக்காய்கள் பார்த்திங்கன்னா பல நிறங்களில் சுவை சுவையாக நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். கத்திரிக்காயில் மெக்னீசியம், மேங்கனீஸு, பொட்டாசியம் மற்றும் காப்பர் சத்துக்கள் நிறைவாக இருக்குது. இவை அனைத்தும் எலும்புகளை வலுவாக பாதுகாத்துக்கும்.
நார் சத்து மிகுதியாக இருப்பதனால இரத்த சர்க்கரை அளவை சீரான நிலையில் வைத்திருக்க கத்திரிக்காயை நம்ம சாப்பிடலாம். இது குடல் நலனை மேம்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இரத்த சர்க்கரையை குறைக்க ஏதுவான இன்சுலின் உற்பத்தியை கத்திரிக்காய் நமக்கு சேர்க்குது. கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் மிகுதியாக இருக்கிறதுனால அது நம்மளுடைய உடலை ஏற்படுகின்ற செல் பாதிப்புகளை தடுக்க பயன்படுது. புற்றுநோய்க்கு எதிரான பண்புகள் கத்திரிக்காயில் இருக்குது. உடலில் கட்டிகள் வளர்வதை தடுக்குது மற்றும் சில வகையான புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட பயன்படுது. மிக அதிகமாக நீர் சத்து மற்றும் நார் சத்து ஆகியவை இருப்பதனால செரிமான சக்தியை கத்திரிக்காய் மேம்படுத்துது. நம்மளுடைய உடலில் உள்ள நச்சுகள் அனைத்தையும் வெளியேற்றுவதற்கு ஒரு நம்பகரமான ஒரு விஷயமா இந்த ஒரு கத்திரிக்காய் பயன்படுது. ஸோ யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னல. தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் அலர்ஜி போன்ற பிரச்சனை இருப்பவர்கள் கத்திரிக்காய் சாப்பிட்றதை தவிர்த்து கொள்ளலாம். குறிப்பாக சரும அரிப்பு ஏற்படுபவர்கள் நிச்சயமாக கத்திரிக்காயை தவிர்க்க வேண்டியிருக்கும். அதிலும் சிறு குழந்தைகளுக்கு கத்திரிக்காய் கொடுக்கும்போது அவர்களுக்கு அலர்ஜி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சில வகை மருந்துகளை சாப்பிடுபவர்களுக்கு கத்திரிக்காய் ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். ஸோ அதையும் மீறி கத்திரிக்காயோடைய ருசியை சுவைக்க விரும்பினா மருத்துவருடைய ஆலோசனை செய்து உங்களுடைய பாடிக்கு அது செட் ஆகுமா, ஏதாவது நமக்கு நோய் நொடி இருந்தால் சொல்கிறேன். ஸோ எதிர்ப்பு பிரச்சனை நமக்கு இருந்துச்சுன்னா, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருந்துச்சுன்னா கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சூடின் காரணமாக நமக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகாது. அதனால் நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு அது நம்மளுடைய உடலுக்கு நல்லதா கெட்டதா, எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு சாப்பிடணும். எனவே மக்களே, கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நல்லது, நிறைய அற்புதங்களை நம்மளுடைய உடலுக்கு கொண்டு சேர்க்கும். ஸோ தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.